நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? ஆமாங்க, இன்னைக்கு ஆணி முதல் வெள்ளிக்கிழமைங்க. அதிசக்தி வாய்ந்த அற்புதமான நன்னாளுங்க. இந்த நன்னாளில் நீங்கள் ஒரு ஒன்பது வெள்ளிக்கிழமை தொடர்ந்து மகாலட்சுமி தாயார், நம்ம செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய திருமாலின் மார்பில் குடிக்கொண்டுள்ள மகாலட்சுமி தாயாரை நம்ம தொடர்ந்து வணங்கிட்டு வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் தோல்விங்கிறதே கிடையாதுங்க. எங்கு சென்றாலும் வெற்றி அடையலாம், மன மகிழ்ச்சியோடு வாழலாம், நம்ம குடும்பம் சுபிட்சமாக இருக்கும், நல்ல மாற்றங்கள் நம்ம குடும்பத்தில் உண்டாகுங்க. வறுமை நீங்க, வேலை கிடைக்க, வெற்றி வெற்றி மேல் வெற்றி கிடைக்க நம்ம இந் மகாலட்சுமி தாயார் இந்த வழிபாடு செஞ்சாலே போதுங்க. ஆமாங்க, மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக நம்ம வீட்டில் தங்குவாங்க. நம்ம வீட்டில் ஏற்றுற காமாட்சி அம்மன் விளக்கையே ஏற்றுங்க. இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்தில் ஏற்றி அதே ரெண்டு குத்து விளக்கு ரொம்ப நல்லதுங்க. அந்த தச விளக்கு ஏற்றும் போது நம்ம வீடு சுபிட்சமாக இருக்கும். அந்த காமாட்சி அம்மன் விளக்கில் ஒரு கற்கண்டு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரே ஒரு துண்டு வெட்டி வேறு போடுங்க. அந்த பச்சை கற்பூரம் தன ஆகர்ஷண சக்தியை நம்ம குடும்பத்துக்கு நிறைய கொடுக்கும். அது அந்த எண்ணெயில் போட்டு எரியும் போதே அந்த குட் வைப்ரேஷன் நம்ம வீட்டில் கிடைக்குங்க. அதே வெட்டி வேரை போட்டு அதில் ஏற்றும் போது நம்ம குடும்பத்தில் எந்த ஒரு காரியத்துக்காக போனாலும், அது இன்டர்வியூக்கோ இல்லை வெளிநாட்டு வேலைக்கோ இல்லை எந்த பிரச்சனைக்காக நம்ம வீட்டை விட்டு வெளில போனாலும் அந்த காரியம் நிச்சயம் கைகூடுங்க. நம்ம குடும்பம் சுபிட்சமாக இருக்க ஒரு கற்கண்டையும் போட்டு அதில் ஏற்றுருங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து ஒரு ஒன்பது வெள்ளிக்கிழமை செஞ்சுக்கிட்டு தீப தூப ஆராதனைலாம் காட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு மல்லிகை பூவால் நூற்றி எட்டு முறை, முடியாதவங்க இருபத்தேழு முறை அர்ச்சித்து குங்குமத்தால் மகாலட்சுமி தாயார் அர்ச்சித்து.
ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.